ஜனவரி மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, நீர் உன்னதத்தில் உறைபவர். எனினும் நலிந்தோரை கண்ணோக்குகின்றீர். ஆனால் செருக்குற்றோரை தொலையிலிருந்து அறிந்து கொள்கின்றீர். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றீர். என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக உமது கையை நீட்டுகின்றீர். உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினை பொருட்களை கைவிடாதேயும். ஆமேன். திருப்பாடல்கள் நூத்தி முப்பத்தி எட்டு ஆறு ஏழு எட்டு வசனங்கள். உன்னதத்தில் உறைபவரே எம் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மீண்டுமாய் கூட தகப்பனே ராஜா, எங்களை ஒன்றாய் கூட்டி தகப்பனே ராஜா அப்பா, இதோ இந்த இரவு நேரத்திலே தகப்பனே நீ செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் தகப்பனே அரும்பெரும் செயல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்த, உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க தகப்பனே எங்கள் ஒவ்வொருவராய் தனித்தனியாய் பெயர் சொல்லி அழைத்து அப்பா எங்களுடைய பாதப்படியில் அமர செய்திருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. இல்லாதவர்கள் இருக்கிறவராகவும் இருக்கிறவரை இல்லாதவர்களும் பண்ணுகிறவர் நீர் தகப்பனே ராஜா. காணக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிற தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உடைய புதிய புதிய கிருபைகளால் நிரப்புகிறவரை நான் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக அப்பா எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக எங்கள் வாழ்க்கையில எல்லாவித ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. நீர் பெரியவர், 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 நீர் பரிசுத்தரப்பா. ஆபிரகாமின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இஸ்ரவேலின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒன்று மரியாதை எங்களை தகப்பனே ராஜா தூசிக்கும் துரும்புக்கும் ஒப்பான பாவிகளா இருந்தபோது கூட தகப்பனே ராஜா அப்பா எங்களை எடுத்தீரே, எங்களை அப்பா உளையான சேற்றிருந்து தூக்கி எடுத்தீரே தகப்பனே ராஜா. அப்பா எங்களை திருநிலைப்படுத்தினீரே தகப்பனே ராஜா. உம்முடைய ரத்தத்தால் எங்களை முத்திரிட்டீரே தகப்பனே. உம்முடைய வலது கரத்தினால் எங்களை தாங்குகிற தேவனா இருக்கிறீர் அப்பா. தாய் மறந்தால் எங்களை மறவாதவரே, தந்தை வெறுத்தால் எங்களை வெறுக்காதவரே அப்பா, எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீரே தஞ்சமென நீரே அடைக்கலம் என வந்துள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்குள்ள தீவினைகளை எல்லாம் மன்னிக்கிறவர் நீ தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள சொல்ல முடியாத ரகசிய பாவங்களை எல்லாம் அப்பா கண்ணோக்கி பார்க்கிறீ தகப்பனே ராஜா. உங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. வழி வழியாய் வந்த பாவங்கள் மாறணும் தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள தகப்பனே ராஜா இன்னுமாய் கூட எங்களால் விட முடியாத எல்லாவித தீய விதமான பாவ பழக்கங்களை தகப்பனே ராஜா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா.
அப்பா நாங்கள் இந்த தீமையிலிருந்து விடுபட நினைக்கிறோம், ஆனாலும் கூட எங்களால் விடுபட முடியவில்லை என்று தகப்பன் ராஜா. இயேசுவே, இந்த தீய பழக்கத்திலிருந்து விடுபட விடாதவாறு தகப்பனை சத்துரு எங்களை கட்டி வைத்துள்ளான் தகப்பனே ராஜா. அந்த விதமான தீய பழங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய விலை மதிக்க முடியாத ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும் தகப்பனே. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்ற என் அப்பா இயேசு கிறிஸ்துவால எனக்கு யாவற்றையும் செய்து முடிக்க முடியும் என்று தகப்பனே நான் விசுவாசத்தோடு தகப்பனே உம்முடைய பாத படியிலே வந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களிலே தனித்தனியாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் வாக்களித்த அனைத்தையும் எங்களுக்காக செய்து முடிப்பீர் தகப்பனே ராஜா. உம்முடைய அன்பு எங்களுடைய தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கிறது அப்பா. உம்முடைய பேரன்பு தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய குடும்பங்களில இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் எங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றி முடிக்கிற அளவுக்கும் தகப்பனே ராஜா நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிறவராய் இருக்கிறீர் தகப்பனே ராஜா. வாக்கு மாறாதவர் தகப்பனே நீர் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் அப்பா. இந்த உலகங்கள் எல்லாம் மாயையானது தகப்பனே, நம்முடைய அன்பு நிலையானது தகப்பனே. நிலையான அப்பா உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. என் இயேசு அப்பா எங்களை தேடி வந்தவர் எபினேசர். நாங்கள் எத்தனையோ முறை உம்மை மீண்டும் மீண்டும் எங்களுடைய பாவங்களால குற்றங்களால சொல்ல முடியாத கஷ்டங்களால உம்மை மென்மேலும் சிலுவையிலே அறைந்த தருணங்களை கூட நீங்கள் எண்ணி பாராமல் என் மகள் என் மகன் என்று அப்பா எங்களை அன்பு செய்து அரவணைத்து எங்களை தேற்றுவதற்காக ஆற்றுவதற்காக ஒவ்வொரு நாளும் என் மகள் என்னை தேடி வரமாட்டாளா, என் மகன் என்னை தேடி வரமாட்டானா என்று தகப்பனே ஆவலோடு எங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற என் அப்பாவை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. இயேசுவே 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 இயேசு என்ற நாமத்தினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மானுவேல் எங்களோடு கூட இருக்கிறவர் என்ற நாமத்தினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா தகப்பனே, இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் அவருடைய எல்லா தேவைகளையும் மாற போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினால் அப்பா எந்தெந்த தேவைகளாக வந்திருக்கிறார்களோ அவருடைய தேவைகளை சந்தித்து விட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் முன்னதாக தகப்பனே எங்கள் உள்ளத்தின் அந்தரங்களை நாங்கள் எங்களுக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறீர் தகப்பனே. எங்கள் நாவில் சொல் பிறவாமல் அதை அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறீர் அப்பா. உங்களுடைய எல்லா தேவைகளையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய தொழிலை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களை வேலை வாய்ப்பை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொருவரும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. அப்பா அந்தோணியாரை போல இன்று புனித்து புனித அந்தோணியாரை போல நாங்களும் ஒரு பரிசுத்தமான வாழ்வு, உம்முடைய வேதத்தை வாசிக்கக்கூடிய அப்பா உம்முடைய வேதத்தை எந்நேரம் உங்கள் கையில் எடுத்து போதித்தாரே தகப்பனே. அப்படியாய் கூட தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்பா விலை மதிக்க முடியாத சொத்து உம்முடைய வார்த்தை தகப்பனே ராஜா.
இயேசுவே தாவீதின் மகனே, என் தேவன் நீர் வார்த்தையால பேசுகிற தேவன் அப்பா. மற்ற தெய்வங்களை போலல்ல என் அப்பா இயேசு எங்களோடு கூட உறவாடுகிற தேவன், வார்த்தையால உறவாடுகிற தேவன். காணக்கூடாதவராய் இருந்த போது கூட தகப்பனே பேசுகிற தேவன் அப்பா. உம்முடைய வார்த்தைகள் தான் எங்களுக்கு மருந்து, உம்முடைய வார்த்தைகள் தான் எங்களுக்கு அறிவுரை தகப்பனே ராஜா. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் பாதைக்கு வெளிச்சம் அப்பா, எங்கள் கால்களுக்கு தீபம் தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளுக்கு அதுதான் அப்பா வாழ்க்கை ஆண்டவரே. அப்பா நாங்கள் வழிதவறி போன நேரங்களில் எல்லாம் தகப்பனே, நாங்கள் மனமுடைந்து போன நேரங்களில் நம்முடைய வார்த்தை எங்களுக்கு தேற்றினது தகப்பனே. அப்பா அதை நாங்கள் பற்றி கொண்டு எங்கள் குடும்பங்களில் அதை ஒவ்வொரு நாளும் வாசித்து அப்பா அதை நாங்கள் மனதார அப்பா உம்மை போற்ற உம்மை புகழ எங்களுக்கு உதவியாயிருக்கிறது தகப்பனே. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கு செல்வோம் தகப்பனே, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன அப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, எங்கள் கண்ணீரை காண்கிறவரே, எங்கள் வேண்டுதலை கேட்கிறவரே, உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா இன்றைய வாசகத்தில கூட நாங்கள் வாசிக்க கேட்கிறோமே, குழந்தை இல்லாதவர்கள் அடையும் துன்பம் எவ்வளவு கொடியது என்பதை அன்னாள் மூலமாக நீர் எங்களுக்கு விளக்கி கொடுக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, அண்ணாவிற்கு குழந்தை இல்லை என்று அவருடைய சக்காலத்தை அவளை ஏளனமாக பார்க்கிறார் தகப்பனே. இந்த நிலையில் அன்னாள் தகப்பனே ராஜா உம்முடைய இல்லத்தை நாடி தேடி வந்து அப்பா மனம் கசந்து அழுது புலம்பின போது அப்பா தன்னுடைய நிலைமை உம்மிடம் எடுத்து கூறினார் தகப்பனே. அப்பா அவர் வேற எங்கும் செல்லவில்லை தகப்பனே, அவருடைய தாய் தந்தையிடம் செல்லவில்லை அப்பா, அவருடைய உற்றார் உறவிடத்திலே செல்லவில்லை தகப்பனே, உம்மை நாடி தேடி வந்தார் அப்பா. இந்த உலகங்களை நாடி செல்லவில்லை. என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நான் சென்றால் எனக்கு இந்த பலன் கிடைக்கும் என்று உம்மை நாடி தேடி வந்தார் அப்பா. அதே விசுவாசத்தோடு அதே நம்பிக்கையோடு தகப்பனே ராஜா எங்களுடைய மன குமுறல்களை, எங்களுடைய மன கஷ்டங்களை, எங்களுடைய பிள்ளைகளின் வேதனைகளை, எங்கள் குடும்பங்களின் வேதனைகளை அப்பா உம்மிடம் கண்ணீரோடு வேதனையோடும் சொல்ல வந்துள்ள ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அண்ணா தன்னிடம் வேண்டிக் கொண்டது போன்று அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை தந்தீரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருடைய தேவைகளையும் தகப்பனே ராஜா, என்னென்ன தேவைகளுக்காக அவள் வேண்டிக் கொடுக்கிறார்களோ அப்பா, அந்த எல்லா தேவைகளையும் நீர் அப்பா நீர் பெற்றுக் கொடுக்க பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா இன்றைய நற்செய்தி வாசகத்துல தீயாவி பிடித்திருந்த மனிதரிடம் தீயாவி விரட்டி அடிக்கின்றதே தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, நாங்களும் கூட தகப்பனே ராஜா அப்பா பலவிதமான தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்குள்ள பதவி பலவிதமான சொல்ல முடியாத தீய சக்திகள் தகப்பனே எங்களுக்கே தெரியாமல் தகப்பனே எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற எங்களுக்குள்ள பலவிதமான தீய சக்திகளை நீர் அறிந்திருக்கிறே தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே நீ அப்பா அந்த தீய ஆவி விரட்டுனது போல எங்கள் குடும்பங்களில் உள்ள எங்களுக்கு எதிராக எடுகின்ற எல்லா நாய் சத்துருக்களின் ஆவிகளையும் எல்லா தீய சக்திகளின் ஆவியை நாசிரத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தின் நாமத்தினாலே அப்பா நாங்கள் இன்று முழு விசுவாசத்தோடு விரட்டுகிறோம் தகப்பனே ராஜா.
நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் மன்றாடுகிறோம் தகப்பனே, எங்களுடைய பாத படியில எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் நீர் மன்னித்து எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி எங்கள் குடும்பங்களுடைய இருளை எல்லாம் வெளிச்சமாக்குகிற கோயிலுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா யாரெல்லாம் தொழிலுக்காக மன்றாடுகிறார் அவருடைய தொழிலை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. பிள்ளை செல்வங்களுக்காக மன்றாடுகிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, நாங்கள் தகப்பனே உம்மிடம் எங்களுடைய கஷ்டங்கள் வரும்போது மட்டும் உம்மிடம் வந்துவிட்டு அப்பா அதை நாங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்டதற்கு அப்புறம் உமக்கு நன்றி கூட செலுத்த தவறின தவறுகளுக்காக மண் மனமருந்து மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் நன்றியுள்ள உள்ளத்தோடு தகப்பனே ராஜா உம்மை நாடி தேடி அப்பா நீர் செய்த எல்லா நன்மை தனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா நீர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி தகப்பனே ராஜா. இனி கொடுக்க போகிற நன்மைகளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய வாழ்க்கையில தகப்பனே ஒரு காரியத்தை நாங்கள் உம்மிடம் கேட்கும் போது அதற்கு நீர் காலம் தாழ்த்துகிறீர் என்று அதற்கு ஒரு காரணம் இருக்கும் தகப்பனே. அதை நாங்கள் உணர்ந்து தகப்பன் நாங்கள் காத்திருந்து ஜெபிக்க ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு கீழ்ப்படுதலின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த இளையோர் சமூகத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா இந்த இளையோர்கள் தகப்பனே இந்த உலக பிரமாண உளவியல் ரீதியாக அப்பா அவர்கள் தகப்பனே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. சத்துரு யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்து கொண்டிருக்கிறாப்பா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாய் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. இந்த உலக பிரமாணங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு வேணாம் ஆண்டவரே இயேசுவே. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரமாவது அவர்களுடைய வாசனத்தை படிக்கணும் தகப்பனே. ஆனால் அவர்கள் படிக்க மாற்றாக தகப்பனே. ஒரு குடும்ப ஜெபமா ஜெபிக்க வரமாட்டார்கள் தகப்பன் ராஜா. அப்ப அப்படியே கூட வந்து உட்கார்ந்தாலும் தகப்பன் ராஜா அவர்கள் உள்ள வெகு தொலைவில் இருக்கிறதப்பா அவர் உதட்டினானுமே புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. அப்பா எந்தவித கண்ணியும் சிக்கி கொள்ளாதபடி தகப்பனே எங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே ராஜா. அப்பா இந்த காதல் வலையின அவர்கள் விழுந்து தகப்பனே ராஜா இன்னுமாய் கூட பலவிதமான பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டு பெற்றோர்களிடம் சொல்ல முடியாமல் அப்பாவுடைய கூட இருக்கிறவங்களுடைய சொல்ல முடியாமல் தகப்பனே பலவித இளையோர் இளம்பெண்கள் தகப்பனே அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காண முடியாமல் தகப்பனே கண்ணீரோடு வேதனைகளோடு இருக்கிறார்கள் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, அந்த பிள்ளைகளோடு நீங்க இருங்க தகப்பனே அப்பா. அவர்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, ஞானத்தை கொடுங்க, பிள்ளைக்கு என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுக்கு முன்னதாக எங்களுடைய பிள்ளைகளை நீர் பெயர் சொல்லி அழைத்துள்ளீரப்பா. தாயின் கருவில் உருவாகாமலே நான் பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. நீரே அவர்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க தகப்பன ராஜா. இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க. விடுகிற பொழுது என்னுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன ராஜா. இம்மட்டுமாய் நடத்தின என் தேவநீர் எங்களையும் தாங்கி இனி வரும் காலங்களை எங்களை தாங்கி தப்புவிக்க வல்ல தேவனா இருக்கிறீரப்பா.
எல்லா துதி கன மகிமை என் அப்பாவுக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மகிமை அடையணும். இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.